ஐயோ, வாஸ்து உண்மை இல்லைன்னு மழை பெஞ்சு ப்ரூவ் பண்ணிடுச்சு. வேளச்சேரில வாஸ்து பாத்து கட்டின எல்லா வீடும் போய் நீ என்ன வாஸ்து பார்த்து கட்டினாலும் பள்ளத்துல கட்டக்கூடாதுன்னு இயற்கை ப்ரூவ் பண்ணிடுச்சேன். சொல்றாரு பாரு, அது புரியுதோ இல்லையோ, நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா வாஸ்து பா சில்ப சாஸ்திரா, வாஸ்து சாஸ்திரா, விஸ்வகர்ம சாஸ்திரா மூணும் பார்த்து கட்டின கோயிலே மொத்தமா முழுகிடுச்சு. அதனால வாஸ்து இருக்கல நான் சொல்ல தேவையில்லை, இருந்தாலும் சொல்றேன். ஏன்னா உங்க இருக்கிற இடத்தை பத்திலே பயம் இருந்தா இதோட அசிங்கம் கிடையவே கிடையாது ஐயா. Tulasi does not have a face, so it is understood every side it is facing. Your face is facing east direction, but உன் உயிர் எந்த டைரக்ஷன் அம்மா? எல்லா டைரக்ஷன்மா. உன் உயிர் யாரு? இறைவன். நீயே இறைவன். இப்ப இது புரிஞ்சுக்கோங்க. வாஸ்து நம்புறேன். ஃபேமிலியோட வெக்கேஷன் போறீங்க, ஃபேமிலியோட வெக்கேஷன் போறீங்க பாருங்க. வெக்கேஷன் போறதுக்கும் சாஸ்திரம் ரூல் கொடுக்குது. உங்க பசங்க வயசுக்கு வந்துட்டாங்கன்னா நீங்க ஃபேமிலியா வெக்கேஷன் போக கூடாது. அப்படி ஃபேமிலியா வெக்கேஷன் போனீங்கன்னா அது பேர் வெக்கேஷன் கிடையாது, ரீலொகேஷன். அவங்களும் சந்தோஷமா இருக்க முடியாது, நீங்களும் சந்தோஷமா இருக்க முடியாது. வாஸ்துப்படி ஒரு ரூம் பர்ஃபெக்டா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு வாஸ்துப்படி. அப்படியே ஈசானிய மூலையில இது இருக்கு, சுக்கிரமேட்ல அது இருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கு. பாத்ரூம்ல தண்ணி வரல. அது இப்பதான் உங்களுக்கு தெரியுது. உள்ள இருந்து உங்க பையன் கத்துறான், நாலு வயசு பையன், அப்பா கக்கா போயிட்டு ஒண்ணும் முடியலப்பா, ஏதாவது பண்ணுப்பா. இப்போ அவர் கீழே போறார் ரூமுக்கு. ஐயா இந்த ஒரு ரூம் தான் தண்ணி வராது, மற்ற எல்லா ரூம்லயும் தண்ணி வருது அப்படின்னு. அவர் இன்னொரு ரூம் போய் பாக்குறாரு. இப்ப அந்த வாஸ்து மேதை என்ன பண்றாரு பாக்குறாரு. ஆஹா, இது வாஸ்துப்படி சுத்தமா சரியில்லை, ஆனா தண்ணி இருக்கு, ஏசி இருக்கு. இப்போ வந்து அவர் ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு, என்னம்மா பண்ணலான்னு. ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, வெக்கேஷன் வந்த இடத்துல வாஸ்து பார்க்கலடா லூஸ் ஆகுது சொல்வாரா மாட்டாரா? வெக்கேஷன் வந்த இடத்துல வாஸ்து பார்க்கலாமா? அப்படியே பார்த்தாலும் வசதி இல்ல. இப்ப வசதி இருக்க ரூமுக்கு போனோமா இல்ல வாஸ்து இருக்க ரூமுக்கு போனோமா? அவ்வளவுதான். நீங்க நாலு நாள் வெக்கேஷன் போன, இன்னும் இங்க ஒரு எண்பது வருஷம் வெக்கேஷன் வந்த, வந்தியா மூடின்னு வாழ்ந்தியா கிளம்பினே கிளம்பினே. நான் உங்க அப்பா வீடா இது? உங்க அப்பா வீடா இல்ல பூமியை சொத்து உனக்கு பங்கு போட்டு கொடுத்தாங்களா? ஆக்சிஜன் ஃப்ரீ, தண்ணி ஃப்ரீ, உயிர் ஃப்ரீ, மயிரும் ஃப்ரீ, உடம்பும் free, kidney free, heart free, lungs free. இங்க வந்து நீ ஃப்ரீயா சம்பாதிக்கிறதுக்கு வாஸ்து நம்புவியா? வந்த இடத்துல வாழ்ந்தியா போனேன்னு இருக்கணும். இல்ல குருஜி நான் இங்கதான் மூவாயிரம் வருஷம் இருக்க போறேன், அப்போ வாஸ்து பாரு பாருடா, யார் வேணா. Please don't cheat yourself. I will not allow even you to spoil your happiness which is given by God.